Hi friends, welcome back to my channel. நான் தான் தேவிங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம செம்பட்டை மாடு வந்து கன்றுக்குட்டி போட்டுட்டாங்கங்க. ஒரு சந்தோஷமான விஷயத்த உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. என்ன கன்றுக்குட்டி போட்டிருக்காங்க, எப்படி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வீடியோவை பார்க்கலாம் வாங்க. செம்பட்டை மாடு வந்து எந்த தடையுமே இப்படி வந்து கன்றுக்குட்டி போடுறதே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு புது அனுபவம். இதுக்கு முன்னாடி வந்து மாடுகள்லாம் கன்றுக்குட்டி போடுறதுக்கு சிரமப்பட்டிருக்குதுங்க, கன்றுக்குட்டியும் இறந்து போயிருக்குது. ஆனால் வந்து இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டதே இல்லை. இப்போ தாயும் சேயும் ரெண்டும் நலங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க இப்படி கன்றுக்குட்டி போடுன்ட்டு. கொஞ்சம் ரொம்பவே பயந்துட்டோம். பிபி ப்ரெஷரு இந்த அந்த பயத்தில் நாங்கள் வீடியோ எடுக்கிறதுக்கே மய மறந்துட்டோம். எங்களுக்கு தேவை மாடு கன்றுக்குட்டி நல்லபடியாக போட்டால் சரி, மாடு நல்லா இருந்தால் சரி, கன்றுக்குட்டி நல்லா இருந்தால் சரி, அவ்வளோதாங்க. எப்படின்னா ஒரு பதினோரு மணிக்காட்டமே வயிற்ற வலிக்கிற மாதிரி வந்து சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. நாங்களும் கன்றுக்குட்டி போட்டுரும் அப்படின்னு தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தோம். அது மூணு மணி ஆயிடுச்சு. மூன்றரைக்கு ஆட்டம் தான் பனிக்குடம் உடஞ்சிச்சு. பனிக்குடம் உடஞ்சதுமே ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்து கன்றுக்குட்டி வெளியே வந்துடணுமாங்க. இல்லைன்னா கன்றுக்குட்டி தண்ணியெல்லாம் வயிற்றுக்குள்ளே இருக்கும், மூச்சு திணறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்புறம் வந்து என்ன செய்கிறது, மூணு பனிக்குடம் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு ஃபோன் போட்டு டாக்டரை வர சொல்லி அப்புறம் அவர் வந்து உள்ளே க வயிற்றுக்குள்ளேயே வந்து கன்றுக்குட்டியோட காலை ரெண்டையும் கட்டி மண்டையை வந்து அவர் அழுங்காமல் வெளியே இழுத்தார். அப்புறம் காலை ரெண்டு பேரும் சேர்ந்து இழுக்கவும் கன்றுக்குட்டி வெளியே வந்து விழுந்துருச்சு. போட்டு முக்கிட்டு தான் இருந்தாங்க. முக்கிட்டு இருந்தாங்கன்னா ரெண்டு கால் மட்டும்தான் தெரிஞ்சிச்சு, மண்டை வெளியே வரவே இல்லை. அது வேறு நமக்கு கொஞ்சம் பயம் இல்லைங்களா, கன்றுக்குட்டி என்ன ஆகுமோ என்னமோ அப்படின்னு தெரியாமல். ஏற்கனவே இந்த மாட்டோட கன்றுக்குட்டி ஒன்று இறந்துருச்சு. போட்டு ரெண்டு நாள் இருந்துச்சு, அதுக்கப்புறம் இறந்துச்சு. எப்படி இறந்துச்சுன்னு எங்களுக்கே தெரில, என்ன காரணம்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் ரெண்டு நாள் இருந்து இறந்து போச்சுங்க. போன தடவை போட்டது வந்து கெடேரி கன்றுக்குட்டிங்க. எப்போதுமே இந்த மாட்டுக்கிட்ட வந்து ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் எனக்கு, எப்படியாச்சும் கெடேரி கன்று போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தடவை வந்து எங்களுக்கு ஒரு இன்ப அதிர்ச்சியாட்டம் கொடுத்துட்டாங்க. அது என்ன கன்றுக்குட்டி அப்படின்னு சொல்கிறேன் இந்த வீடியோவில். போட்டதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறம் டாக்டரு வெளியே இழுத்து போட்டுட்டு கை வச்சு கன்றுக்குட்டி இழுத்தனால செப்டிக் ஆயிரும் அப்படின்ட்டு அதுக்கு ரெண்டு ஊசி போட்டுட்டு வெளியில் இருந்த சத்தையை மட்டும் எடுத்து போட்டுட்டு போயிட்டார். அது வந்து இன்னமும் செத்தையும் போடலை. அது எப்படி என்ன அப்படிங்கிறது, சத்தை போடாமல் இருக்கிறது எதனால அப்படின்ட்டு அடுத்த வீடியோவில் கூட போடுறேன் உங்களுக்கு. அதுக்கும் பார்த்திங்கன்னா வந்துட்டு அப்புறம் கன்றுக்குட்டி வெளியே வந்துச்சு. கன்றுக்குட்டி நல்லபடியாக இருக்குங்க. இப்போ இந்த தடவை என்ன கன்றுக்குட்டி போட்டிருக்குன்னா காளாங்கன்றுக்குட்டி தாங்க போட்டிருக்கு. நமக்கு போடுறது எல்லாமே காளாங்கன்றுக்குட்டி தாங்க. ஏற்கனவே ரெண்டு மாடு காளாங்கன்றுக்குட்டி போட்டிருக்கு, ஆட்டுக்குட்டி கெடா கெடா குட்டி போட்டிருக்கு. இப்போ நம்ம செம்பட்டை மாடும் நம்மளை ஏமாற்றிட்டாங்க. நம்மளுக்கு எப்படி பார்த்திங்கன்னா வர்றது எல்லாமே பயலுகளாக வர்றாங்க, ஒரு பொம்பளை பிள்ளை கூட பிறக்க மாட்றாங்க. எப்படி பார்த்திங்கன்னா நம்ம ராசி ஏனோ எதுவாக இருந்தாலும் சரி பரவாயில்ல, நல்லபடியாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நாங்கள் நினச்சோம். மாடு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுருச்சுங்க, கன்றுக்குட்டியை வெளியே இழுக்க முடியாமல். அதனால தக்கி முக்கி எடுத்தனால கொஞ்சம் கிறங்குன மாதிரி ஆயிடுச்சு.
எந்த தடவையுமே நாங்கள் இப்படியெல்லாம் கண் மாட்டுக்கிட்டேருந்து கன்றுக்குட்டி எடுத்ததே இல்லை. அது வந்து இதுக்கு பேசாமல் ஊசி போடாமல் சினை இல்லாமையே கூட இருந்திருக்கலாமே அப்படின்னுலாம் எனக்கு தோணிடுச்சு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயம். பயத்தில் பிபி ப்ரெஷரு எல்லாமே வந்துருச்சுன்னு கூட சொல்லி சொல்லலாம். அந்த டென்ஷனில் எங்களுக்கு வீடியோ எடுக்கிறது கூட நினப்பு இல்லைங்க. எப்படியோ வந்துட்டு நல்லபடியாக கன்றுக்குட்டி போட்டால் போதும் அப்படின்ட்டு நீங்கள் நாங்கள் க சாமியை வேண்டுற மாதிரி தான் இருந்துச்சு எங்களுக்கு. சரி ஓகே பரவாயில்ல ரைட்டு, எந்த கன்றுக்குட்டியாக இருந்தாலும் சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். இப்போ தான் வந்து ஜஸ்ட்டு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கன்றுக்குட்டி எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சிருக்கு. எந்திரிச்சு நிற்க விழுக, எந்திரிச்சு நிற்க விழுக. அப்புறம் ஒரு நாளைக்கு அப்படி தாங்க இருக்கும். மறுநாள் வந்து அதுவாக எந்திரிச்சு நின்று பால் குடிக்க போயிருங்க. அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செம்பட்டை மாடு நாங்கள் கெடேரி கன்று போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்த்தோம். ஆனால் அதுவும் காளங்கன்றுக்குட்டியாக போட்டுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாடு வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த பருவம் அந்த செனை நிற்கல அல்லது இந்த கன்றுக்குட்டி போடும்போது ஒரு சின்ன சின்ன பிரச்சனை அப்படின்னாலே நம்மளால் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இதனால பரவாயில்ல, கன்றுக்குட்டி வந்து வயிற்றுக்குள்ளே குறுக்க விழுந்துருச்சு அப்படின்னா என்னமே செய்ய முடியாதுங்க. அப்புறம் அதுக்கு ஒரு வைத்தியம் பார்த்து அப்புறம் அதை எடுத்து இழுத்து போட்டுகிட்ருக்கணும். நிறைய இருக்குங்க. ஈத்து மாடு தான். ஈத்து மாடாக இருந்தாலும் தெரில, இந்த தடவை இப்படி கன்றுக்குட்டி போட்டுருச்சு. சரி விடுங்க, என்னவாக இருந்தாலும் நல்லா இருந்தால் சரி அப்படின்ட்டு நாங்களும் விட்டுட்டோங்க. இந்த மாடு நம்ம கடுத்தரில் வந்து முத முத போட்ட கன்றுக்குட்டி தான் இப்போ வந்து ஒரு கன்றுக்குட்டி போட்டிருக்கு. இப்போ ரெண்டாவது போட்ட கன்றுக்குட்டி தான் வந்து இறந்துருச்சு. இப்போ இது வந்து மூணாவது கன்றுக்குட்டி. ஏற்கனவே ரெண்டு ஈத்து போட்டிருக்குன்னு கூட சொல்லி தான் கொடுத்துருந்தாங்க. இருந்தாலும் ஈத்து மாடு தாங்க. க அது வந்து மண்டை வந்து மாட்டிக்கிச்சு. மண்டை வந்து உள்ளேருந்து வெளியே வர முடியல. அப்படியே நல்லா நடுக்கொண்டு மாட்டிக்கிட்டு ரெண்டு கால் மட்டும்தான் வெளியே தெரிஞ்சிச்சு. ஏதாவது பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னா எங்கிட்டாவது குறுக்க நறுக்க விழுந்துருச்சுன்னா என்ன செய்கிறது அப்படின்னு டாக்டர் கூப்பிட்டு பார்த்து தாங்க எடுத்தோம் கன்றுக்குட்டி. வந்து ஒன்றும் செய்யலை. வயிற்றுக்கு தீனியெல்லாம் போட் போட்டு நல்லா தான் தின்னுச்சு. எதனால இப்படி என்னன்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் என்னோடய கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ஒரு அனுபவம் வந்து எனக்கு கொஞ்சம் புதுசாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் நல்லா இருந்தால் எனக்கு அதுவே போதுங்க. அப்புறம் அடுத்து வந்து கன்றுக்குட்டி போடுறதுக்கு எந்த மாடு இருக்குன்னா, அடுத்த கன்றுக்குட்டி போடுறதுக்கு இன்னும் ஒரு மூணு மாதம் நாலு மாதம் ஆயிருங்க. இன்னும் ஒரு மாடு தான் இருக்குது. அடுத்து இன்னும் சினை இல்லாமல் வேறு இருக்குது. அந்த மாடுக வேறு பருவத்துக்கு வராமல் இருக்குதுங்க. இன்னும் அதுகளையும் நம்ம பார்க்கணுங்க. அப்புறம் வந்து இது இந்த செட்டை போடாமல் கொஞ்சம் நேரம் இழுத்துக்கிட்டே இருந்துச்சுங்க. அதை பற்றி என்ன ஆச்சு அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.